siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ரோஹிணி வீட்டுக்கு தெரியாமல் சிட்டிக்கிட்ட கடன் வாங்கினது மீனாவுக்கு தெரிஞ்சதால பேசிகிட்டு இருக்கும்போது ரோஹிணி கிட்ட மீனா கேட்குறாங்க, ஏன் ரோஹிணி நீங்கள் வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கீங்களான்னு கேட்க ரோஹிணி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே, நான் எதுக்காகங்க கடன் வாங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீங்கள் சிட்டிக்கிட்ட கடன் வாங்கினதா நான் கேள்விப்பட்டேன், அதுவும் வட்டிக்கு வாங்கியிருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க, உங்களுக்கு எப்படி மீனா தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க. அது என் தம்பி ஏற்கனவே சிட்டியோட ஃப்ரெண்டாக இருந்து அவன் கூட தானே வேலை செஞ்சிட்டு இருந்தான், அவன் மூலமாக தான் தெரிய வந்தது. சிட்டி எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்டலாம் போய் நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்களே, அந்த சிட்டியை பற்றி நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நல்லா தெரியும், அவன் நல்லவனே கிடையாது, அதிக வட்டி வாங்குவான், யாரையும் ஒழுங்காக நடத்த மாட்டான். அப்படி இருக்கும்போது அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன்கிட்ட போய் கடன் வாங்கியிருக்கீங்க, இதெல்லாம் மனோஜுக்கும் அத்தைக்கும் தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு தெரியுமா அப்படின்னு கேட்க ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருந்த ஸ்ருதியும், இதெல்லாம் ரொம்ப தப்பு ரோகிணி, நீங்கள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அப்படி இருக்கும்போது எதுக்காக கடன் வாங்கணும், அதுவும் அந்த சிட்டிக்கிட்ட வட்டி அதிகமாக கொடுக்குறவங்க கிட்டலாம் கடன் வாங்கிட்டு இருந்தோன்னா பெரிய பிரச்சனையில மாட்டிக்க வேண்டியதாக போயிடும். ஏற்கனவே பெரிய வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு அந்த கதிர்கிட்ட 30 லட்ச ரூபாயை ஏமாந்து போய் நிற்கிறீங்க, இதில் இந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி போயிடுறாங்க. ஒன்றுமே பதில் பேச முடியாத ரோகிணி அமைதியாக ரூமுக்கு போக இங்கே வந்து முத்து சொல்லிட்டு இருக்காரு ரவிக்கிட்ட, இந்த பார்லலம்மா அந்த சிட்டிக்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்கிறதா சத்யா மூலமாக தெரிய வந்தது அப்படின்னு சொல்ல, இந்த ரோகிணி அண்ணி தான் பெரிய பணக்காரங்களாச்சே, அவங்க எதுக்கு அதுவும் இந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, இதை உடனே ரவியும் மனோஜை கூப்பிட்டு கேட்குறாரு, நீயும் அண்ணியும் சேர்ந்து நிறைய வெளியில கடன் வாங்குறீங்க போலயே, எதுக்காக இப்படிலாம் செஞ்சிட்ருக்க, இப்படி நீ எங்களை ஏமாத்த போய் தான் வெளியில ஏமாந்து போய் நிற்கிறேன் அப்படின்னு பேச, ரோகிணி கண்டிப்பாக யார்கிட்டையும் கடன் வாங்கியிருக்க மாட்டா, உனக்கு யார் சொன்னதுன்னு கேட்க, அதெல்லாம் முத்து தான் சொன்னான் அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம், அந்த சத்யா மூலமாக எனக்கு உண்மை தெரிய வந்தது, பார்லலமா நமக்கு தெரியாமல் வெளியில் நிறைய வேலையை செஞ்சிட்ருக்காங்க, அதில் ஒன்று தான் இந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கினதா, அந்த சிட்டி நல்லவனே இல்லை, எல்லாரையும் ஏமாற்றி அதிக வட்டி வாங்கி இந்த பணத்தை தராதவங்களெல்லாம் வீடையே வாங்கிடுவானா, அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஆளுக்கிட்ட போயிட்டு உனக்கே தெரியாமல் இந்த பார்லலமா கடன் வாங்கியிருக்குன்னா கண்டிப்பாக பல உண்மைகளை மறைச்சிருக்காங்க போல அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே மனோஜும், நீ எல்லாம் ரோஹிணியை பற்றி பேசாத, அந்த மீனாவோட தம்பி மட்டும் என்ன நல்லவனா, அவன் வீட்டில் உள்ள பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போய் எவ்வளோ பிரச்சனை வந்தது, அம்மாவோட 1 லட்ச ரூபா பணத்தையே எடுத்தது அவனும் அந்த சிட்டியும் தானே, இதில் நீ மீனாவுக்கும் மீனா குடும்பத்துக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க, ரோஹிணியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்க்கறதுக்காக போகிற இங்கே மனோஜ் ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்குறாரு. ரோஹிணி, நீ உண்மையாகவே பணக்காரி தானா? உன் அப்பா மாமா எல்லாரும் மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாங்களா இல்லையா? இல்லை நான் எதுக்காக கேட்குறேன்னா, இப்படி நீ பெரிய பணக்காரியாக இருந்துக்கிட்டு உனக்குன்னு எல்லா நிறைய சொத்து இருக்கும்போது நீ எதுக்காக வெளியில் கடன் வாங்கணும் அப்படின்னு கேட்க, உடனே இங்கே ரோகிணி ரொம்பவே கோவமா, நான் யார்கிட்ட கடன் வாங்கினேன், உனக்கு முதல்ல இதெல்லாம் யார் சொன்னதுன்னு கேட்க, எல்லாருக்கும் அவன் மேலே சந்தேகமாக தான் இருக்குது. குறிப்பாக முத்து வந்து நீ உண்மையாகவே பணக்காரியான்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அந்த மீனா என்கிட்ட பிரச்சனை பண்ணுறா, என்ன கேள்வி கேட்குறா, அந்த முத்து தேவையில்லாததெல்லாம் உன்கிட்ட சொல்லி அனுப்புறானா அப்படின்னு கேட்க, இல்லை நீ எதுக்கு சிட்டிக்கிட்ட முதல்ல கடன் வாங்கின அதை சொல்லு அப்படின்னு மனோஜ் கேட்டுறாரு. மனோஜ் இப்படி சிட்டியை பற்றி கேட்ட உடனே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க ரோகிணி என்ன சொல்லனே தெரியாமல், என்ன மனோஜ் என்னையே சந்தேகப்படுறியா? உன் தம்பி முத்து என்ன சொன்னாலும் அதை நம்பிட்டு வந்து அப்படியே கேட்பியா என்ன? நான் கடன் வாங்கியிருக்கேன்னா ஏதாவது ஒரு செய்கிறதுக்காக தான். அதுவும் நான் ரொம்பலாம் கடன் வாங்கலை, எனக்காகவும் கடன் வாங்கலை, நான் என் ஃப்ரெண்டு வித்யாவுக்காக கடன் வாங்கி கொடுத்தேன். அதை என்னவோ நான் கடன் வாங்கினதா நினச்சிட்டு இருக்காங்க. அந்த சத்யாவுக்கெலாம் என்னை பற்றி என்ன தெரியும்? இப்போ நான் ஃபோன் போட்டேன்னா கூட என் மாமா நான் கேட்ட பணத்தை அனுப்புவார். என்ன செய்ய, இப்போ என் மாமா எங்கே இருக்காருன்னு தெரியல, ஃபோன் போட்டாலும் எடுத்து பேச மாட்டேங்கிறாரு. எங்கள் அப்பாவாலையும் இப்போதைக்கு பணத்தை அனுப்ப முடியாத ஒரு நிலமையில இருக்காரு. அதனால தான் நான் பொறுமையாக இருக்க வேண்டியதாக இருக்குது. நான் எனக்காக கடன் வாங்கல மனோஜ், வித்யாவுக்காக தான். வித்யா கடன் வாங்க போகும்போது அங்கே நான் போனேன். அதை பார்த்துட்டு தான் சத்யா ஏதோ தப்பு தப்பாக சொல்லியிருக்கான். இந்த மீனாவுக்கும் வேற வேலை இல்லை, மீனா குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் வேற வேலை இல்லை, என்ன அவமானப்படுத்தணும், அதனால தான் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க போல. நீ இவங்க பேசுறதெல்லாம் நம்பாத, நான் கடன் வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நீ பெரிய கடையோட ஓனராக இருக்க, நான் பார்லரோட ஓனராக இருக்கேன். எனக்கு தேவைன்னா உன்கிட்ட பணம் கேட்பேன், இல்லைன்னா என் மாமா கிட்ட கேட்டு வாங்கிப்பேன். அதை விட்டுட்டு நான் இந்த சிட்டிக்கிட்டலாம் கடன் வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே உடனே மனோஜ் சொல்கிறாரு, அப்படியா, அப்போ அந்த சிட்டிக்கிட்ட நீ கடன் வாங்கலையா, உன் ஃப்ரெண்டுக்காக தான் நீ போனியா? இது தெரியாமல் அந்த முத்து, மீனா, ரவின்னு எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்க, ஏதோ நான் பெரிய தப்பு பண்ணிட்டு தான் நினச்சிட்டு இருக்காங்க. இனி அந்த முத்து உன்னை பற்றி ஏதாவது சொன்னால் நான் அவனை சும்மா விடவே மாட்டேன். இந்த விஷயம் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சால் உன்னை எவ்வளோ தப்பாக நினைப்பாங்க. நல்ல வேளை நானே முத்துவுக்கும் ரவிக்கும் சொல்லி புரிய வச்சுக்கிறேன், நீ பார்லருக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கடைக்கு கிளம்புறாரு மனோஜ். அந்த சமயம் முத்துவும் ரவியும் வெளியில் நின்றுட்டு மனோஜை பார்த்து கேட்குறாங்க, என்ன பார்லர் அம்மா கிட்ட உடனே போய் கேட்டுட்டியா, அவங்க அப்படியே உண்மையை சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லும்போது, இங்கே ரோகிணி என்கிட்ட பொய் சொல்லவே மாட்டா, எந்த உண்மையும் மறைக்க மாட்டா, அவள் என்கிட்ட சொல்லி புரிய வச்சுட்டா. சத்யா சொன்னதெல்லாம் பொய் தான், இங்கே ரோஹிணி ஒன்றும் கடன் வாங்கலை, அந்த வித்யாவுக்கு தான் ஏதோ பண தேவைன்னு வித்யா கடன் வாங்கும்போது ரோஹிணியும் அங்கே போயிருக்கா. மொத்தத்தில் ரோஹிணி கடன் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ரோஹிணி என்ன மீனா மாதிரியா, ஒன்றும் இல்லாத வீட்டில் இருந்தா வந்திருக்கா? ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. அவங்க மாமா கிட்ட கேட்டால் இப்போவே பணத்தை அனுப்புவாங்க. ஆனால் அவங்க மாமா எங்கே இருக்காருன்னு தெரியலையாம். அது மட்டும் இல்லாமல் இனி ரோஹிணியை பற்றி நீங்கள்லாம் தப்பாக பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ரவி சொல்கிறாங்க, ரோகிணி அண்ணி உடனே அவங்க மாமா கிட்ட கேட்டு பணத்தை வர வைக்கிறதா இருந்தா உனக்கு தேவையான பணத்தெல்லாம் அவங்கக்கிட்டேயே கேட்டிருக்கலாம். அவங்க கொடுக்குற பணத்தை வச்சே நீ கடையை ஆரம்பிச்சிருக்கலாம், இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் ரோகிணி அண்ணி வீட்டு சைட்லேருந்து அவங்க அப்பா, அவங்க மாமா, சொந்தக்காரங்கன்னு யாரும் வரவும் இல்லை. அவங்க மூலமாக ரோஹிணி அண்ணிக்கு பெருசாக எந்த ஒரு பணமும் வரதில்லை. நீ தான் மனோஜ் எல்லாத்தையும் நம்பிட்டு இருக்க. சீக்கிரமாகவே அண்ணியை பற்றின உண்மை முத்து சொன்ன மாதிரியே வெளியில் வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு, முத்து எனக்கு ரெஸ்டாரண்ட்டில் வேலை இருக்குது, இவன்கிட்ட பேசுகிறதெல்லாம் இங்கே வீண் தான், இவன் புரிஞ்சிக்கவே மாட்டான்னு சொல்லிட்டு ரவியும் முத்துவும் கிளம்பிடுறாங்க. இங்கே பார்லருக்கு கிளம்பிட்டு இருந்த ரோகிணி மனோஜ் தாங்கிட்ட வந்து சிட்டியை பற்றி கேட்ட உடனே ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. இந்த மனோஜ் என்கிட்ட வந்து நீ கடன் வாங்கியிருக்கியான்னு கேட்குறாரு. இதே மாதிரி இந்த முத்துவும் மீனாவும் இந்த விஷயத்த விஜயாத்த கிட்ட சொல்லியிருந்தா எவ்வளோ பிரச்சனையாயிருக்கும். கண்டிப்பாக என்ன விஜயாத்தை இந்த மனோஜ் மாதிரி நம்பியிருக்கவே மாட்டாங்க. கேள்வி கேட்டு என்கிட்ட இருந்தே உண்மையை வர வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை ரொம்ப அவமானப்படுத்தியிருப்பாங்க. கடன் வாங்கின பணத்தை என்ன செஞ்சேன்னு கேட்டிருப்பாங்களே. இப்போ இந்த முத்துவும் மீனாவும் நான் கடன் வாங்கினதை கண்டுபிடிச்சிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை விஜயாத்தை வரைக்கும் போகாமல் இருந்தால் நல்லது. இல்லைன்னா அவங்கக்கிட்ட இருந்து என்னால் தப்பிக்கவே முடியாது. நான் ஏற்கனவே பிஏ தினேஷ்க்கு கொடுக்க பணம் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அத்தைக்கு கொடுக்கவும் பணம் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சால் என்னை சும்மா விட மாட்டாங்களே அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க ரோகிணி. இங்கே முத்து மீனா கிட்ட, மீனா இன்னைக்கு பூ கொடுக்க அந்த டிவி நடிகர் வீட்டுக்கு போறியான்னு கேட்க, ஆமாங்க அங்கே போனால் தானே கதிரை பற்றி விசாரிக்க முடியும், அதுவும் அவங்க வீட்டம்மா கிட்ட பேசணுங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவங்க ஆர்டர் தராங்களான்னு கேட்டு தெரிஞ்சுட்டு வரணும்னு ஆசையாக இருக்குது. அந்த ஆர்டர் மட்டும் கிடச்சா கண்டிப்பாக அந்த ஒரு ஆர்டர் மூலமாகவே நிறைய பேர் என்னுடைய திறமையை நம்பி நிறைய ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதில் அந்த சிந்தாமணி இடையில வராமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, நானும் கூட வர மீனா, அவங்கள பார்த்தா நான் தெளிவாக அந்த கதரை பற்றி விசாரிப்பேன். என் அண்ணன் படிச்சிருக்கான், ஆனால் கொஞ்சமாவது புத்திசாலித்தனமாக இருந்திருந்தா சப்டீலர்ஸ் கொடுத்த பணத்தை எடுத்து புது வீடு வாங்க அந்த கதிர்கிட்ட கொடுத்து ஏமாந்துருப்பானா? உன் பேச்சையும் கேட்கல, என் அப்பாவோட பேச்சையும் கேட்காம இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் ஏமாந்த பணத்தை நாம தான் கண்டுபிடிக்கணும்னு அப்பா சொல்லியிருக்காங்க. எப்படியாவது அவங்கக்கிட்ட பேசி நம்ம புரிய வச்சு அந்த கதிரை முதல்ல கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் அந்த பூ கொடுக்குற வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே அந்த டிவி நடிகரும் இருக்கார், அவங்க மனைவி, அவரோட தங்கச்சின்னு எல்லாருமே அங்கே இருக்கிறாங்க. அந்த சமயம் முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷமாக அங்கே போக உடனே அவர் சொல்கிறாரு அவங்க மனைவி கிட்ட, இவங்க தான் தினமும் பூ கொண்டு வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நான் ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு பூ கொடுக்க சொல்லியிருக்கேம்மா, இவங்க பேர் மீனா அப்படின்னு சொல்ல, அப்படியாம்மா நீ கூட ஏதோ டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுக்கிறதா சொல்லிட்டு போனியே, இங்கே இவரோட தங்கச்சிக்கு தான் நாங்கள் கல்யாணம் வச்சுருக்கோம், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, சாப்பாடுக்கு எல்லாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டோம், நீ அந்த டெக்கரேஷன் ஆர்டர் டிசைன் எல்லாம் காமிச்சேன்னா அது இவரோட தங்கச்சிக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த ஆர்டர் உனக்கு தாம்மா கிடைக்கும். ஏற்கனவே இன்னொருத்தவங்களும் வந்து கேட்டுட்டு போயிருக்காங்க, சிந்தாமணின்ற ஒருத்தவங்களும் இங்கே இருக்க எல்லா மண்டபத்துக்கும் அவங்க தான் டெக்கரேஷன் செஞ்சிட்ருக்காங்களாம். இருந்தாலும் நீ புதுவிதமாக செய்கிறதா நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம், அதனால தான் உன்னை கூப்பிட்டு பேசலாமேன்னு நினச்சோம் அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாங்க, இல்லைங்க டிசைன் எல்லாம் வீட்டில் இருக்குது, நாங்கள் அது எதையுமே கொண்டு வரலையே, உங்களை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தோம், இப்போ என்ன மீனா செய்கிறதுன்னு கேட்க, அது ஒன்றும் தேவையில்லைங்க, என் ஃபோன்லேயே நான் செஞ்ச டிசைன் எல்லாத்தையும் வச்சுருக்கேன், அதை இவங்க பார்த்தாலே கண்டிப்பாக இவங்களுக்கு என் திறமை என்னன்னு புரியும். எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதே மாதிரி செஞ்சிடலாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. பரவாயில்லையே, ரொம்ப தெளிவாக தான் இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுடைய வேலையில் நீங்கள் முன்னேற நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஆர்வமாக அவங்க செஞ்ச எல்லா டிசைனையுமே, ஃபோனில் இருந்த எல்லா டிசைனையுமே ஒன்று ஒன்றா அவரோட தங்கச்சிக்கிட்ட காமிக்க அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, நீங்கள் நான் இது வரைக்கும் பார்க்காத நல்ல புது புது டிசைனாக வச்சுருக்கிறீங்களே, ரொம்ப பூவெல்லாம் அழகாகவும் இருக்குது, நீங்கள் இதே மாதிரி எனக்கும் என் கல்யாணத்துக்கும் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுக்குறேன், நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு இங்கே மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே அவங்களும் தினமும் 200 ரூபாய்க்கு பூ கொண்டு வந்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெக்கரேஷன் ஆர்டரை எங்களுக்கு நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு அட்வான்ஸ் பணத்தையும் கொடுக்குறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, சார் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன், நான் தான் சார் மீனாவோட வீட்டுக்காரர், நான் கார் டிரைவராக இருக்கேன் சார் அப்படின்னு சொல்ல, அப்படியா தம்பி, என்ன விஷயமா பேசணும்னு கேட்க, உங்களுக்கு கதிரை தெரியுமா சார், அதான் ஒரு இடத்து பேரை சொல்லிட்டு அங்கே வாடகைக்கு இருந்தாரே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவர் எனக்கு தெரியும், ஆனால் இப்போ அவர் எங்கே இருக்காரு என்ன ஏதுன்னு தெரியல, அந்த வீடை காலி செஞ்சுட்டு போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல, அந்த கதிர் உங்களுக்கு ஃப்ரெண்டா சார், அவர் எப்படி எப்பயுமே அவர் எங்கே இருப்பார் அப்படின்னு கேட்கும்போது, அப்பப்போ நான் வாக்கிங் போகும்போது அவரை பார்த்துருக்கேன், அவர் என் ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, அப்பப்போ பார்க்கும்போது பேசிப்போம் அவ்வளவுதான், அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது தம்பி அப்படின்னு சொல்ல, சரி சார் பரவாயில்ல, உங்களுக்கு அவர் ஃபோன் பண்ணாலோ இல்லை எங்கேயாவது நீங்கள் அவரை பார்த்தாலோ கண்டிப்பாக மீனா கிட்ட சொல்லிருங்க சார் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அந்த சமயம் சிந்தாமணியும் அவரோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. கல்யாண ஆர்டர் எப்படி நமக்கு தான் கிடைக்க போகுது, இந்த ஆர்டரை நாம் சரியாக செஞ்சு முடிக்கணும், இவங்க பெரிய பணக்காரங்க, இவங்க மூலமாகவே நிறைய ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அங்கே சிந்தாமணியும் வரும்போது முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷமாக ஆர்டரும் கிடச்சி போச்சுன்னு சொல்லி அந்த வீட்டில் உள்ளவங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருக்க இதை பார்த்துட்டு தாங்க முடியாது சிந்தாமணி அங்கே வந்துட்டு மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, சார் என்ன ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு நான் வந்தேனே சார், உங்கள் தங்கச்சிக்கு கூட கல்யாணம் வச்சுருக்கீங்க, எல்லா மண்டபத்துலேயும் நான் தான் ஆர்டர் எடுத்து செய்கிறேன், என்னை விட வேறு யாரும் இந்த வேலையை நல்லா செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துட்டு போனேனே ஞாபகம் இருக்கான்னு கேட்க, ஆமாம் ஆமாம் ஞாபகம் இருக்குது, ஆனால் இப்போ இந்த ஆர்டர் உங்களுக்கு கிடையாது, ஏன்னா நாங்கள் அந்த ஆர்டரை மீனாக்கு கொடுத்துட்டோம், நாங்கள் பார்க்காத ரொம்ப அழகான டிசைனெல்லாம் இவங்க மாடலாக வச்சுருக்காங்க, அதுவும் அவங்க ஃபோனில் வச்சுருந்தாங்க, எல்லாத்தையும் பார்த்து நாங்கள் அந்த ஆர்டரை மீனாவுக்கே கொடுக்கலான்னு முடிவெடுத்துட்டோம், உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது ஆர்டர் கொடுக்குறோம், எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. மீனாவுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சதை இந்த சிந்தாமணியால் தாங்கிக்கவே முடியல. உடனே சிந்தாமணியும் இங்கே மீனா முன்னாடியே சொல்கிறாங்க, சார் இவங்க இப்போ புதுசாக தான் சார் ஆர்டர் எடுத்து செய்கிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரிலாம் கண்டிப்பாக இந்த மீனாவால் செஞ்சு கொடுக்க முடியாது, பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் இவ பார்த்ததே கிடையாது, ஆனால் நான் அப்படி இல்லை, இந்த வேலையை 30 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன், எனக்கு இருக்கிற அனுபவத்தில் பாதி கூட இந்த மீனாக்கு கிடையாது, இவங்களை நம்பி நீங்கள் எப்படி சார் இந்த பெரிய ஆர்டரை கொடுக்கலாம், நீங்கள் பணக்கார வீட்டில் உள்ளவங்க சார். உங்களை நம்பி பெரிய பெரிய ஆளுங்களாம் இந்த கல்யாணத்துக்கு வருவாங்க. அப்போ டெக்கரேஷன் நல்லா இருந்தால் தானே உங்களுக்கும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இந்த மீனாவை நம்பி டெக்கரேஷன் ஆர்டரை கொடுத்தீங்கன்னா வரவங்க உங்களை அவமானப்படுத்திட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு வேணால் டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும், ஆனால் செய்யவே முடியாது சார். நான் இவங்களை விட கம்மியான விலையில உங்களுக்கு ரொம்ப தரமான டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு கொடுக்குறேன். எனக்கே இந்த ஆர்டரை கொடுங்க, என்ன நம்பி கொடுங்க அப்படின்னு மீனாவுக்கு இந்த ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு மீனா முன்னாடியே அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது முத்து சொல்கிறாங்க, சார் மீனா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கா இந்த டெக்கரேஷன் ஆர்டரை. ஆனாலும் மீனாவுக்கு இருக்கிற திறமை வேற யாருக்கும் இல்லை சார். இந்த வேலையில் அனுபவன்றது ஒன்றுமே இல்லை. தன்னுடைய திறமையால் எத்தனையோ பேர் முதல்ல நிறைய முன்னேறி இருக்காங்க. அந்த ஆசையிலையும் ஆர்வத்திலையும் தான் மீனா இந்த வேலையை எடுத்து செஞ்சிட்ருக்கா. மீனா மேலே நம்பிக்கை இருந்தால் இந்த ஆர்டரை எங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா அனுபவம் தான் பெருசுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கே கொடுத்துக்கோங்க சார், பரவாயில்ல அப்படின்னு முத்து சொல்லும்போது அந்த வீட்டில் உள்ள அந்த கல்யாண பொண்ணு சொல்லிடுறாங்க, இல்லை இல்லை எனக்கு மீனாவோட ஆர்டர், மீனா கிட்ட தான் நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும், அவங்க டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதில் அனுபவம் இல்லை அப்படின்றதெல்லாம் பார்க்க வேண்டாம், எனக்கு பிடிச்சது தான் என் கல்யாணத்தில் நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அண்ணா, அதனால் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை மீனாவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே அவமானப்பட்ட சிந்தாமணி, இந்த ஆர்டர் இப்படி இந்த மீனாவுக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இந்த ஆர்டர் மூலமாக நிறைய சம்பாதிக்கலாம், லட்சக்கணக்கில் வருமானம் வரும்னு பார்த்தா இந்த ஆர்டர் மீனாவுக்கு கிடைச்சிருச்சே அப்படின்னு கோவத்தில் வெளியில் வராங்க. இங்கே முத்து மீனா கிட்ட, மீனா இந்த ஆர்டர் உனக்கு கிடச்சிருக்கு பார்த்தியா, அது மட்டும் இல்லை எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா, இவங்க ரொம்ப பெரியவங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஆர்டர்லேயே உனக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும், இந்த கல்யாணத்துக்கு வரவங்க எல்லாருமே நிறைய வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, இந்த டெக்கரேஷனை யார் செஞ்சாங்கன்னு கேட்டு வாய்ப்பெல்லாம் உனக்கு தேடி வரப்போகுது, இந்த டெக்கரேஷன் ஆர்டரை உனக்கு நான் உதவி செய்கிறேன், நீ ரொம்ப திறமையானவ, ஆனால் உனக்கு என் உதவியோடு சேர்ந்து நீ நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்னு பேசிக்கிட்டே காரில் ஏறும்போது அங்கே வந்து சிந்தாமணி, மீனா கொஞ்சம் நில்லு, நீ எப்போ பார்த்தாலும் என் வழியில் தலையிட்டுக்கிட்டே இருக்க, நான் எங்கே போனாலும் பின்னாடியே வந்து எனக்கு கிடைக்கிற ஆர்டரை நீ உன் கைவசப்படுத்திக்கிற, என்ன நினச்சிட்டு இருக்க நீ, என் முன்னாடி உன்னால் நின்று ஒரு ஆர்டரையும் சரிவர செஞ்சு முடிக்க முடியாது, என்னை பற்றி தெரியாமல் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கீங்க, ஆனால் தெரிஞ்சுக்கிட்டா இந்த ஆர்டர் பிஸ்னஸே வேண்டான்னு மறுபடியும் பூ விற்க போயிடுவ, தெரிஞ்சுக்கோ. இங்கே எங்கெல்லாம் கல்யாணம் நடக்குதோ எல்லாருமே என்னை தேடி வந்து டெக்கரேஷன் ஆர்டர் கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் இப்போ நான் தேடி வந்த இடத்துல என்னை அவமானப்படுத்திட்ட, கிடைக்க இருந்த ஆர்டரை நீ வாங்கிட்ட, ஆனால் நான் உன்னை சும்மா விடவே மாட்டேன், நீ எப்படி வளர்றன்னு நான் பார்த்துடுறேன், இப்போ தானே நீ வந்து ஆரம்பிச்சிருக்க, நான் எப்போவோ ஆரம்பிச்சிட்டேன், என் முன்னாடி உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்ல அதுக்கு சிரிச்சுக்கிட்டே முத்து சொல்கிறாரு, உங்களால் முடிஞ்சதை பாருங்க, மீனாவோட திறமைக்கு முன்னாடி நீங்கள்லாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், ஆனால் சீக்கிரமாகவே ஒரு பெரிய மரமாக வளர்ந்து மீனா சாதிச்சு காட்ட போகிறா, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, ஏன்னா மீனாவுக்கு பக்க பலமாக துணையாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல இங்கே மீனா சொல்கிறாங்க, நாங்கள் எந்த வேலையும் எடுத்து செய்யவே கூடாது, நாங்கள் வளரக்கூடாது, இந்த வேலையில் எனக்கு எந்த வருமானமும் வரவே கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் முன்னாடி பெரிய அளவு சாதிச்சு காட்டணும்னு நான் நினைக்கிறேன், உங்களால் முடிஞ்சது நீங்கள் செய்யுங்க, ஏன் என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த சிந்தாமணிக்கு முத்து மீனாவை பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது. ஒரு பெரிய ஆர்டர் இப்படி வந்து என்னை விட்டு போனது இதுதான் முதல் தடவை, அதுவும் இந்த மீனாவால். இப்போ டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய ஆரம்பித்த இவெல்லாம் என் முன்னாடி இவ்வளோ திமிரா பேசிட்டு போகிறா, இவளையும் இந்த மீனாவோட வீட்டுக்காரனையும் சும்மா விடவே கூடாது அப்படின்ற கோவத்தில் இருக்கிறாங்க சிந்தாமணி. இங்கே காரில் போகும்போது முத்து சொல்கிறாரு மீனா கிட்ட, ஆமாம் மீனா, நீ சொன்ன மாதிரியே இந்த சிந்தாமணி சரியில்லை, நீ நிறைய சம்பாதிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காம பொறாமையில் எப்படி பேசுகிறாங்க பாத்தியா? அந்த சிந்தாமணி ரொம்ப பயந்துட்டாங்க மீனா. எங்கே அவங்கள விட நீ அதிகமாக வளர்ந்துருவியோ இல்லை அதிகமாக பணம் சம்பாதிச்சிருவியோன்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால தான் உன்னை வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. நான் இருக்க மீனா, நீ கவலைப்படாத. இந்த ஒரு ஆர்டர் மூலமாகவே நீ யாருன்றத அந்த சிந்தாமணிக்கு புரிய வைக்கணும். அப்புறம் அந்த சிந்தாமணி மட்டும் இல்லை, யாரும் உன் வழியில் வரமாட்டாங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு போக, ஏங்க இந்த ஒரு ஆர்டர் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் அவங்க என் டிசைன் எல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்கல்ல. கண்டிப்பாக அவங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா நான் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேங்க. பணமும் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கல்ல. ஆனால் கதிரை பற்றி தான் எதுவும் நம்மளுக்கு தெரியல. இவங்க வீட்டுக்கு வந்தால் கதிரை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இவங்க எதுவுமே சொல்லலையேங்க, அப்புறம் எப்படிங்க கதிரை கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்கும்போது, அந்த கதிர் எங்கே இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சி பணத்தை வாங்கிடுவேன். இப்போதைக்கு கிடைச்ச ஆர்டரை நல்லபடியாக நீ செய், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மீனா அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. வீட்டுக்கு வந்த மீனா எல்லாரையுமே கூப்பிட்டு ஸ்வீட்டெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே விஜயா கேட்குறாங்க, என்ன இப்படி ஸ்வீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்க, ஏதாவது சின்ன ஆர்டர் கிடச்சிருச்சா? அதில் லாபம் கூட உனக்கு ஒரு 5000 ரூபா வருமா? அதில் ஸ்வீட் வாங்குறது, எல்லாருக்கும் பிரியாணி சமைச்சு கொடுக்குறதுன்னு இப்படியே வீண் செலவு செஞ்சுட்டு இருந்தேன்னா அப்புறம் எப்போ மாடியில் ரூம் கட்டுவேன்? இதெல்லாம் தேவையா உனக்கு? உன்னால் என்னைக்கும் ரோகிணி மாதிரியும் மனோஜ் மாதிரியும் சம்பாதிக்கவே முடியாது. அவங்க பக்கத்தில் கூட நீயும் முத்துவும் வர முடியாது. அதனால் இதெல்லாம் தேவையில்லாத வேலை உனக்கு. ஆர்டர் கிடச்சிருச்சான், இதில் சந்தோஷமாக ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா. எனக்கும் ஸ்வீட்டும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, அப்பா இது சாதாரண ஆர்டர் இல்லைப்பா. இந்த ஒரு ஆர்டர் மூலமாகவே மீனாவுக்கு 5-6 லட்சம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லைப்பா, அவங்க இனி அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மீனா தான் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வேற யாரும் இல்லை, டிவி நடிகருப்பா. அவங்க அந்த கல்யாணத்தில் மீனா செய்கிற டெக்கரேஷனை பார்த்துட்டு அவரோட தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே மீனாவோட திறமையை பாராட்டி நிறைய வாய்ப்பு மீனாவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே விஜயா கேட்குறாங்க, என்ன முத்து சொல்கிற, இந்த ஒரு ஆர்டர்லேயே மீனாவுக்கு 5 லட்சம் 6 லட்சம் வருமானம் வருமா, அது எப்படி அப்படின்னு கேட்கும்போது, இது ஒரு பெரிய கல்யாண ஆர்டர், அவங்க சொன்ன டிசைனை செய்யறதுக்கே நிறைய செலவாகும். ஏன்னா நிறைய பேர் அங்கே வருவாங்க, எல்லாருமே பெரிய பெரிய ஆளுங்க. அதனால அவங்க பெரிய டெக்கரேஷனை இங்கே மீனாவை நம்பி கொடுத்துருக்காங்க. ஒரு மாசத்துல இந்த மாதிரி 2 பெரிய ஆர்டர் கிடைச்சாலே இங்கே மீனா எவ்வளோ சம்பாதிப்பா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன சொல்கிற, மீனாவுக்கு இவ்வளோ வருமானம் வருமா அப்படின்ற மாதிரி பார்த்து ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க.
இதை கேட்ட விஜயா ரொம்பவே
இந்த படிக்காத மீனா வெறும் பூவை கொண்டு போய் அங்கங்கன்னு கொடுத்துட்டு இருந்தா ஒரு நாளைக்கு இவளுக்கு 100 ரூபா வரதே பெருசு, இதில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போகிறாளா? அப்போ மனோஜ் ரோகிணியை விட இந்த வீட்டில் அதிகமாக சம்பாதிக்க போகிறது இந்த மீனா தானா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இத்தனை நாள் மீனாவை மதிக்காமல் இருந்தேன், ஆனால் மீனாவுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. ஒரு வாட்டி 100 மாலை கட்டி வந்த பணத்தையும் இங்கே முத்துவுக்கு கார் வாங்கி கொடுத்தா, அந்த பணத்தையும் என்கிட்ட காமிக்கல. இப்போ அவள் சம்பாதிக்கிற பணம் மட்டும் எனக்கா வரப்போகுது? இருந்தாலும் என் மருமக இவ்வளோ சம்பாதிக்கிறான்னு வெளியில சொல்ல எனக்கு பெருமையாக தானே இருக்கும். மீனா பெருசாக சாதிச்சு காட்டிடுவாளோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க விஜயா. மீனாவும் முத்துவும் அந்த கல்யாண டெக்கரேஷன் ஆர்டருக்கு தேவையான எல்லாத்தையுமே வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. மீனா அந்த டெக்கரேஷனுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஸ்ருதி, ரவி, முத்து, அண்ணாமலைன்னு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் ரொம்பவே கோவம் வருது. உடனே மனோஜ் சொல்கிறாரு, அம்மா என்னம்மா வீட்டில் நிற்க கூட இடமே இல்லாமல் வீடெல்லாம் பூவை வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க இந்த மீனா, நீங்களும் பார்த்துட்டு அமைதியாக இருக்கீங்க. இந்த மீனாவால் பெருசாக என்ன சம்பாதிக்க முடியும்னு இப்படிலாம் செய்கிறாங்க. முதல்ல இவங்கள அவங்க வீட்டுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போக சொல்லுங்கள். மீனாவோட அம்மாவும் பூ தானம்மா கட்டிகிட்டு இருக்காங்க, அங்கே போய் வச்சு இவங்க என்ன வேணாலும் செய்யட்டும், இங்கே இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு மனோஜ் திட்டும்போது விஜயா சொல்கிறாங்க, வாயை மூடு, நீயும் தான் பிஸ்னஸ் செய்கிற, பெருசாக என்ன சம்பாதிச்சிட்ட, கிடைக்கிற லாபத்தையும் கொண்டு போய் ஏமாந்துட்டு வந்து நிற்கிற. இந்த ரோகிணி அவள் என்ன சம்பாதிக்கிறானே தெரியல, ஆனால் இந்த ஒரு ஆர்டர்லேயே மீனாவுக்கு 5-6 லட்சம் கிடைக்க போகுது. நீங்கள் ரெண்டு பேரும் பிடிக்கலன்னா வெளியில் போங்க, மீனா என்ன செய்யணுமோ செய்யட்டும், அமைதியா இருங்க அப்படின்னு இங்கே வந்து ரோகிணியவும் மனோஜையும் பார்த்து முறைக்கிறாங்க. மீனா அந்த டெக்கரேஷனுக்கு தேவையான பூவெல்லாம் அழகா எல்லாத்தையுமே எடுத்து வச்சு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்ய அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா உனக்கு பெரிய திறமை இருக்குமா, அது எல்லாத்தையுமே முத்துவால நீ வெளிக்கொண்டு வந்து இப்போ கண்டிப்பாக சாதிச்சு காட்ட போகிற. உன் அத்தை நானுன்னு யாரும் எதிர்பார்க்காத அளவு நீ ரொம்ப நல்லா சம்பாதிக்க போகிறமான்னு சொல்ல அந்த கல்யாணத்துக்கு டெக்கரேஷன் ஆர்டரை மீனா ரொம்ப அழகாக செஞ்சு முடிக்கிறாங்க. ஏற்கனவே அவன் மீனா வந்து சம்பாதிச்சதை விட ரொம்ப அழகாக அதிகமான பணத்தை மீனா வந்து சம்பாதிக்கிறாங்க. 5 லட்ச ரூபா மீனாவுக்கு கிடைக்குது. இதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அந்த கல்யாணத்துக்கு வந்த எல்லாருமே இந்த டெக்கரேஷனை யார் செஞ்சது அப்படின்னு மீனாவை பற்றி கேட்குறாங்க. மீனா தான் இந்த டெக்கரேஷன் செஞ்சாங்கன்னு தெரிஞ்ச உடனே நிறைய பேர் அவங்கக்கிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க. அந்த கல்யாணத்துக்கு வந்த சிந்தாமணி முத்துவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, இது இப்போ ஆரம்பந்தான், இதுக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு ஆர்டரும் உங்களுக்கு கிடைக்காம நான் செஞ்சிருவேன், உங்களால் இனி எந்த ஒரு வருமானத்தையும் பார்க்க முடியாது. இந்த ஒரு ஆர்டர் கிடச்சிருந்தா நான் நிறைய சம்பாதிச்சிருப்பேன், அது எல்லாத்தையும் இந்த மீனாவும் நீயும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டீங்க. மீனா இனி நீ எப்படி சம்பாதிக்கிறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிட்டு சிந்தாமணி அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் மீனாவுக்கு அந்த ஒரு கல்யாண ஆர்டர் மூலமாகவே நிறைய கிடைக்குது. அதனால் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே மீனா நல்லா டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் பெரிய ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் மீனா ரொம்ப திறமையாக டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. மீனாவோட வருமானத்தை பார்த்து அண்ணாமலை, விஜயான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனாவும் முத்துவும் ஒவ்வொரு டெக்கரேஷன் ஆர்டரையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது எப்பயுமே கண்டுக்காம இருக்கிற விஜயா ரோஹிணியை சொல்கிறாங்க, இங்கே வா ரோஹிணி, முதல்ல மீனாவுக்கும் முத்துவுக்கும் ஆரத்தி எடுக்கணும். அவங்க எவ்வளோ சம்பாதிச்சுட்டு வந்திருக்காங்க தெரியுமா? அதுவும் இந்த மீனா ரொம்ப சாதிச்சுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவும் ரோகிணியும் முத்து மீனாவுக்கு ஆரத்தியெல்லாம் எடுத்து ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்குள்ளே வர வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு முத்து சொல்கிறாரு, என்னம்மா என்னைக்கும் நடக்காததெல்லாம் இன்னைக்கு நடக்குது, எப்பயும் போல தான் நானும் மீனாவும் வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் வெளியில் போயிட்டு வந்தாலும் சம்பாதிச்சுட்டு வரீங்க, மற்றவங்கள மாதிரி இல்லையே. ரோகிணி சீக்கிரமாக போயிட்டு மீனா முத்துவுக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, உட்காருமா மீனா, நீ முன்ன மாதிரி கிடையாது, இப்போ நீ நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டு ஆரோக்கியமாக இருக்கணும், ஜூஸ் எல்லாம் குடிக்கணும், அப்போ தான் நீ எல்லா இடத்துக்கும் போய் நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு முத்துவையும் மீனாவையும் மனசார ஏற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் மீனாவை எல்லார் முன்னாடியும் புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க விஜயா. இதை பார்த்து அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா நிஜமாவே மனசு மாறிட்டியா? இத்தனை நாள் மீனாவை வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் லாய்க்குன்னு சொல்லிட்டு இருந்த நீ இப்போ ஆரோக்கியமாக இருக்கணும், ஜூஸ் குடிக்கணும், உன்னை மாதிரி யாராலையும் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு புகழ்ந்து பேசுறியே, இதெல்லாம் உண்மையாகவே நீதானா அப்படின்னு கேட்க, நான் தாங்க, அப்போல்லாம் மீனாவோட திறமை என்னன்னு எனக்கு தெரியாமல் இருந்தது, ஆனால் இப்போ நல்ல மருமகனா அது மீனா மட்டும்தான், என் செல்ல மருமகனாலும் அது மீனா மட்டும்தான், மீனாவோட அருமை பெருமை என்னன்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். மீனா இனி நீ வீட்டு வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், நீ வெளியில் போய் சம்பாதிக்கிற, உன்ன மாதிரி இந்த வீட்டில் யாரும் பெருசாக சம்பாதிக்கிறது இல்லை. இந்த ரோகிணியை நம்பி நான் ஏமாந்துட்டே தான் இருந்தேன். இந்த மனோஜுக்கு நல்லா படிக்க வச்சேன், ஆனால் இப்போ வரைக்கும் அந்த கடையை வச்சு அவனால் ஒழுங்காக நடத்தவே முடியல. ஆனால் நீ அப்படி இல்லை, நீ படிக்கலைனாலும் உன் திறமையால் சாதிச்சு காட்டிகிட்ருக்க, உன் முன்னாடி யாராலையும் நிற்க முடியாது மீனா. இத்தனை நாள் நான் பேசினதெல்லாம் நீ என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே மீனா கொண்டு வந்த அந்த பணம் எல்லாத்தையும் அண்ணாமலை கிட்ட கொடுக்குறாங்க. மாமா இது இன்னைக்கு எனக்கு தந்த பணம் மாமா, இதில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 லட்ச ரூபா இருக்குது அப்படின்னு சொல்ல, உடனே விஜயாவும் என்னது ஒரே நாளையில் 5-6 லட்ச ரூபா லாபம் கிடைக்குதா, மீனா நீ பெரிய திறமசாலி தான் அப்படின்னு விஜயா மீனாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த மீனாவோட அருமையை எனக்கு இப்போதான் தெரியுது. இத்தனை நாள் மீனாவை அவ்வளோ அவமானப்படுத்தினேன், ஏளனமாக பேசினேன், ஆனால் மீனா ஒவ்வொரு நாளும் அவளுக்கு இருக்கிற திறமையால் சாதிச்சுக்கிட்டே போறாளே அப்படின்னு மீனாவை பற்றி புரிஞ்சுக்கிட்ட விஜயா நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனாவும் இங்கே முத்துவும் சேர்ந்து மாடியில் அவங்களுக்குன்னு பெரிய ரூமெல்லாம் கட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ரோகிணி நினைக்கிறாங்க, இந்த முத்துவும் மீனாவும் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே மீனாவுக்கும் முத்துவுக்கும் எல்லா வேலையும் நான் செய்ய வேண்டியதாக இருக்குது, விஜயாத்தை என்னை மதிக்கவே மாட்டிக்கிறாங்க அப்படின்னு விஜயாவை பார்க்கும்போதெல்லாம் ரோகிணிக்கு அவ்வளோ கோவம் வருது. இங்கே மீனா முத்துவோட முன்னேற்றத்தை பார்த்து தாங்க முடியாத ரோகிணி மீனா கை நிறைய சம்பாதிக்கிறத பார்த்து மீனா முத்து மேலே பொறாமப்படுறாங்க ரோகிணி.